யாரு? ராஜனா? ஹலோ. நெனச்சேன். சவுண்டு கம்மியாகணும், வேணா வந்து பாரு. ம். நிப்பாட்டு, நிப்பாட்டுறேன்னா நிப்பாட்டு. என்ன ஆ ஓ ஈ? பால்வாடியிலேருந்து வந்தீங்களா? துணி மடிச்சுட்டே இருக்கேன். இல்லை, live போட வேணாம்னு நினச்சேன். சரி, துணி மடிச்சிட்டு இருக்கோம். சரி, துணி மடிச்சுட்டே போட்டுருவோம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். பசி சிச்சி சாப்பிட்டாச்சு. தக்க மத்தியானம் சோறு இப்போதான். மணி எத்தனை? இப்போதான் சாப்பிட்டேன். பத்து நிமிஷம் ஆகுது. என்ன சேனல் வருது? ஆமாம், ஏன் கொஞ்சம் வீஸ் வரும்ல. ஆமாம். ஆண்டிச்சி சேனல். நீ சொல்கிற சரிதான். அதுக்கு தான் போட்டுவிட்டேன். அப்புறம் சாப்பிட்டாச்சா?
துணி துவைச்சு ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளும் துணி துவைச்சதை அப்படியே கொண்டு வந்து பாயில ஓரமாக போட்டாச்சு. பதினோரு மணிக்கு ம் என்னாச்சு? என்ன ஆச்சு? சொல்ல வந்ததை முழுசா சொல்லுங்க. எனக்கு தான் கமெண்ட் வரலையா? ஆல் கமெண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஏன் லேட்டாக வருதா? செக் பண்ணுமா? ஹலோ, எல்லாம் உடனே தான் வருது. எல்லாம் என்ன அமைதி பார்வை. பூனை குட்டி தொல்லை பண்ணுது நைட்லாம் தூங்கு. ஏய், கொண்டு போய் வெளியில கூண்டுக்குள்ள அங்கே விட்டுருங்க. நைட்லாம் தொல்லை பண்ணுச்சு. நான் live போடும்போது கத்திட்டு இருக்கோம். பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன். நைட்டு பதினோரு மணிக்கு. எத்தனை மணிக்கு தூங்குறது? இப்போ எங்கே இருக்கீங்க? கடையிலையா வீட்லையா? இந்த சீலை மடிக்கிறது மட்டும் டென்ஷன் ஆயிடும். அது என்ன ராஜு ரா ஆ ராஜுல் ராஜ், அது யாருப்பா? சீலை உக்காந்துட்டுலாம் மடிக்கவே முடியாது.
தமிழ்ல எழுதலன்னா அடி வாங்குவீங்க. இந்த இத பாருங்க. அவங்களே live போடுவாங்களாம். அவங்களே இன்னொரு சேனல்ல இருந்து ம் இருப்பாங்களாம். ஆமா. ஏன் அதெல்லாம் பண்ணக்கூடாதா? ம். அருணா அடி வாங்கிட்டு போயிருவ. நீ அது மாதிரிலாம் எழுதாத, அசிங்கமா இருக்குது. ஒரு பப்ளிக்ல எழுதுறோம்ல, அது மாதிரி எழுதலாமா அருண்? எனக்கு பிடிக்கல அவங்க கமெண்ட் படிக்க. கனகா வயசுக்கு அடிமை. யாரும் யாருக்கும் அடிமையா இருக்க வேணாம். ம். அருணா, என் கூட பேச உங்களுக்கு இஷ்டமா இல்லையா சொல்லுங்க. அக்கா கிட்ட பேச பிடிக்குமா பிடிக்காதா? அவ்வளோதான், ரெண்டே வார்த்தை. பிடிக்கும் பிடிக்காது. எல்லாம் அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? பேசுங்களே. ஹலோ, மூணு பேர் இருக்கீங்க. ஒருத்தர் நானு, ஒருத்தர் ராஜன், இன்னொருத்தர் யாரு? ஹலோ. மடிச்சு வச்சோம்னா எல்லாம் விளையாடுறான் விளையாடுறான்னு எடுத்து களைச்சி விட்றது. அப்புறம் கண்டுக்கவே கண்டுக்கிறது இல்ல. சாப்பிட்டாங்களா பசங்க? பசங்க சாப்பிட்டாங்க. பசங்க நானுன்னா அவர் தான் சந்தைக்கு போனவரை காணோம். ஃப்ரெண்டு கூட சுத்திக்கிட்டு அலைவார். வருவார் சந்தைக்கு போயிட்டு.
பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன், பண்ணவே மாட்டேன். பண்ண மாட்டேன்னு தான் சொன்னேன்ல அருணா, அதான் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன? நீ இது மாதிரி எழுதாம பேசு. பேடா எழுதுனாதான் எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னா உன்னோட கற்பனையெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வை. இந்த மாதிரிலாம் எழுதாத. எனக்கு அருணாவை ரொம்ப பிடிக்கும். ஆனா அருணா அப்படி பேசுறது தான் பிடிக்கல. ஆமா, காயம் காயமாக தான் படி காயப்படுத்திட்டதான். ஆனாலும் நீ சொல்றதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எனக்கு கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, அதுக்காக நான் இல்லை, நான் உன்னை பிளாக் பண்ண மாட்டேன், ரிப்போர்ட் பண்ண மாட்டேன், மெசேஜை டெலீட் கூட பண்ண மாட்டேன். அந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆகுறது என்னோட பேர் கிடையாது, நான் கிடையாது, அருணா அப்படிங்கிற ஒரு ஐடி. டக்குன்னு பண்ண மாட்டேன். ஏன் பண்ணணும்? அப்பா விமலே இங்கே வாடாமா. சேர் எடுத்து வந்து இந்த துணியெல்லாம் சேரில் போட்டு நான் எடுத்து மடித்து மடித்து இங்கே கட்டிலில் வைக்கிறேன். கட்டிலேருந்து எடுக்க முடியல, ஒரு சேர் எடுத்து வந்து போடுவேன். எல்லா துணியும் சேரில் போட்டுரு. ம் இப்போ போடு. இப்போ ஓகே. இப்போ மீதி துணியெல்லாம் அங்கிட்டு போட்டு போர்வையை மட்டும் தள்ளி எல்லா துணியும் போடு. ம் போர்வையை மட்டும் அங்கிட்டு அங்கிட்டு தள்ளி வச்சிரு. அங் அங்கிட்டு தள்ளி வச்சிரு. எல்லா போர்வையும் மடித்து வச்சுட்டு அப்புறமேட்டு போட்டுரு. ம். என் சேனல் எப்படி நல்லா வளரும்? கனகா சேனல் என்னும் சூப்பர். எப்படி நல்லா வரும்? பேடு கமெண்ட் எழுதுனா நல்லா வரும்னு யார் சொன்னது? எந்த அறிவாளி சொன்னது? பேடு கமெண்ட் எழுதுனா வீஸ் வரணும். ம் சரி, எந்த ஊர்? என்கிட்ட பேசுவியா? பேச பிடிக்குமா பிடிக்காதா? இது எந்த ஊருன்னு சொல்லு. பேசிக்கிட்டே துணி மடிக்க கஷ்டமா இருக்கோ?
ஜிமிக்கி கம்மல் தான் பிடிச்சிருக்கா? சரி, வாங்கிக்கோங்க. ரொம்பலாம் இல்லை, ஐம்பது ரூபா தான். பவுனு நினச்சி ஏமாந்துடாதீங்க. ஹலோ, இது மாதிரி இதே மாதிரி அஞ்சு ஜிமிக்கி கம்மல் வச்சுருக்கேன், மாற்றி மாற்றி போட்டுக்குவேன். ஆமாம், அதனால் பார்த்துக்கங்க, பவுனுன்னு ஏமாந்துடாதீங்க. நீ என்ன பிளாக் பண்ணா உனக்கு, அதாவது என்ன, நான் உங்களை பிளாக் பண்ணணும். நிறைய பேர் வராட்டான்னு போறாங்க. சுத்துதான். ஹாய், யார் இருக்குது? என்ன தெரியுமா, ம், இந்த இந்த படி இருக்கா போயிருச்சா? கொன்றுவேன்.
அவர் நான் அவங்கள பாலமுருகன் தானே சொல்லிட்டு இருந்தேன். ஆட்டாதப்பா. பாலமுருகன் சொல்லிட்டு இருந்தானா, அவர் வந்து ம், மம்தான்னு ஒருத்தர் வந்தார்ல, அவர் வந்து அ, மாரியப்பன் செட்டியாருங்கவும் இப்பதான் நானும் பாக்குறேன் மாரியப்பன் செட்டியார். சாரிப்பா, சிரிப்பு வந்துருச்சு எனக்கு, மன்னிச்சுக்கங்க. ஆஹா, முன்னாடி முடி எடுத்துடல, அதான் நல்லா இல்ல. முடி எடுத்துட்டு யாராவது இப்ப யாராவது நக்கல் மட்டும் பண்ணுங்க, அப்புறம் இருக்கு. எடுத்துட்டு இப்படி விட்டோம்னா சுருண்டுட்டு அழகா இருக்கும். பென்சில் வச்சு சு- இப்படி பென்சில் வச்சு இப்படியே இப்படியே செஞ்சு விடணும், இதுதான் அழகா இருக்கும். அது முன்னாடியே செஞ்சிருக்கணும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி எத்தனை பேரை கொல்லுவேன், வர்றவங்களாம் கொல்ல வேண்டியதான். மெட்ராஸை சுத்தி பார்க்க போறேன்னு நான் எங்க சொன்னேன்? நான் சொன்னேனா? நான் சொன்னேனா? நானே தக்காளி சாதம் செஞ்சு இப்பதான் சாப்பிட்டுட்டு துணியெல்லாம் கிடக்குது, சரி மடிச்சு வைக்கலான்ட்டு இருக்கு, மடிச்சு வச்சிட்டு இருக்கேன். நான் திருச்சியவே என்ன சுத்தி பார்க்கல. சொல்லப்போனா நான் இருக்க எங்க ஊரையே நான் சுத்தி பார்க்கல. நான் மெட்ராஸை சுத்தி பார்க்க போறேன். நான் ஃபர்ஸ்ட் எங்க வீட்டையே நான் சுத்தி பார்க்க மாட்டேன் ட்ரெயிலையும் எனக்கு இருக்க வேலைக்கு. அஞ்சு மணிக்கு கிளம்புனேன். யாரு? நானா? நாலரை மணிக்கியா? நாலு பத்துக்கோ என்னமோ தான் ஆஃப் பண்ணேன். என்ன சொல்ல வந்தாலும் தெளிவா சொல்லணும், எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. எல்லாம் எங்க போயிட்டீங்க? சொல்லாம கொள்ளாம வந்தா வாங்கன்னு சொல்றேன். கிளியரா இல்ல. என்னது கிளியரா இல்ல? ஃபேஸ் கிளியரா இல்லையா? ஆமா, கிளியரா தான் இல்ல, கருப்பாயிடுச்சு. அப்புறம் மடிச்சுக்கலாம் இதெல்லாம் சீலையெல்லாம்.
இருக்குது ஒன்றரை மூடி இதுல. ஆமா, அழகா இருக்கும் உங்களுக்கு என்ன? ஏன் கிளியரா இல்லையா வீடியோ? எனக்கு தண்ணி வேணும் குடிக்க. எல்லாரும் எதுக்கு ஹோட்டல்ல சாப்பிட போயிட்டாங்க? எதுக்கு போயிட்டாங்க? கிளியரா இருக்கா இல்லையா வீடியோஸு? வணக்கம் கனகா அவர்களே, வணக்கம், வாருங்கள். தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வெளியில ஊர் சுத்தாத கருப்பாதான் செய்யும். ஊர் சுத்துனா கருப்பாக தான் செய்யும். ஃபில்டர்லாம் இருக்கு, ஃபில்டர் இருக்கு. இந்த இடத்துல போட்டா என்னோட முகம் இப்படிதான் இருக்கும். அந்த இடம் அங்க போய் ஹாலில் போட்டோம்னா என்னோட முகம் நல்லா பிரைட்னஸா இருக்கும். ஹாய் கனகா, போயிட்டு வாங்க கனகா, எப்படி இருக்கீங்க? என்ன வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ஏரியா சைடு வர்றதில்ல. எல்லாம் எங்க போயிட்டு இருக்கீங்க? ஊர் வெயில்ல ஊர் சுத்துனா இப்படிதான் கருப்பாகும். முகம் கருப்பா இருக்கா? சரி, கருப்பா இருக்கு, ஓகே, அது நார்மல் தான். நம்ம கருப்பு தான், ஃபில்டர் வச்சுதான் கருப்பா இருக்கு. கருப்பா இருக்குல்ல, கிளியரா வரலையா? அதாவது கருப்பா இருந்துட்டு போகுது, கிளியரா அந்த ஒரு மாதிரியா கொச கொசனும் ஒரு மாதிரியா வருதா? எஸ் ஆர் நோ கட் பண்ணிட்டு போட்டுமா? ஆமா. எதுக்கு ஆமா? ஃபில்ட்ரு காஃபி ரெடியா? ஃபில்ட்ரு காஃபிலாம் ரெடி தான். நான் கேட்டேன்ல, இது வந்து தெரியுதான்னு கேட்டேன் தெளிவா. ரூபன், ரூபா, ஹாய் ரூபா, எப்படி இருக்கீங்க? துணி மடிச்சிட்டு இருக்கேன், வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வீடியோ ஓகே, கட் பண்ணி போட வேண்டாம். ஆமா, என்ன இல்ல கட் பண்ணி போடட்டுமா இல்ல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கட்டுமான்னு கேட்டேன்.
சாப்பிட்டாச்சா? சமையல் ஆச்சா? தம்பினா நல்லா இருக்கானா? சமைச்சாச்சா? வீட்டுக்கு வந்தாச்சா? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். ம், தக்காளி சாதம். ஆமாண்ணா கட் பண்ணி போட்டுமா? அந்த காலத்து தூர்தர்ஷன் மாதிரி இருக்கு. வேண்டாம் இது ஓகே. இல்ல அழகா காட்டணும். ம்ஹும். இது நே இது அப்படியே இருக்கும். இத நம்ம டெலீட் பண்ண போறது இல்ல. அதனால அழகா காட்டணும். கட் பண்ணிட்டு வரட்டுமா? ஆபீஸ்ல இருக்கேன் அக்கா. ஏழரை மணி ஆச்சுல்ல. இப்ப எப்ப வீட்டுக்கு போறது? இப்ப சமைக்கிறது யாரு? போய் தான் சமைக்கணுமா? அப்துல் இங்கிலீஷ் பீஸ் எல்லாம் எழுதக்கூடாது, தமிழ்ல தான் எழுதணும். நான் அந்த செல்லுல பார்த்தேன், கொச கொசன்னு தான் தெரியுது. கொச புசின் பசப்புகள் மாதிரி. அழகாதான் இருக்கா? இல்ல ஒரு மாரியா இருக்குது. அஹ் எப்படின்னா ம், தங்கச்சி தான் எப்போதும் அழகு. தெளிவாதான் தெரியுது. ஓகே, நல்லா தான் வருது. இப்ப எனக்கு தான் கண்ணு தெரியலையோ? இன்னைக்கு நைட் என்ன டின்னர்? தக்காளி சாதம். தக்காளி சாதம் சாப்பிட்டேன், தக்காளி சாதம் சாப்பிட்டேன்னு எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன். விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன்னு சொன்ன மாதிரி இருக்கு. ம். வேற இடத்துல போய் போட்டா அங்க வந்து தெளிவா சூப்பரா இருக்கும் ரூபா. ஆனா அந்த இடத்துல வந்து ஹால்ல இப்ப எல்லாம் டிவி பார்ப்பாங்க, திட்டுவாங்க. இது வந்து பெட்ரூம். இது அப்படிதான் கொஞ்சம் டல்லா தெரியும். அங்க ஹால்ல போட்டா சூப்பரா இருக்கும். சரி, இருக்கிற முகம் தானே காமிக்கும். ஆனா இந்த அளவுக்குலாம் கருப்பு இல்ல. இதுதான் என்னைய கருப்பா காமிக்குது. பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. கட் பண்ணிட்டு போடுங்க. கட் பண்ணிட்டு அதான் அதான் கேட்க அதான் கட் பண்ணிட்டு தான் போடணும். சரி, கட் பண்ணிட்டு போடலாமா?
ம். சரி, கட் பண்ணிட்டு போறேன். நல்லா இல்லதான். சரி, ஒரே நிமிஷம் கட் பண்ணிட்டு வரேன்.